வணக்கங்க, welcome to our சேனலுங்க. இப்போ மறுபடியும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரா கேவில் தாங்க இருக்கோம். இன்னும் நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 34 கேவுங்க. நம்ம போன கேவில் வந்து போன வீடியோவில் வந்து நம்ம பார்த்தது வந்து நம்பர் 16 கேவுங்க. அது உங்களுக்கு நான் பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து இது ஆக்சுவலாக 17 நம்பர் கேவுங்க. இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கேவ் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்பர் 17ங்க. இதுவும் ஆக்சுவலாக வந்து நம்ம இந்து மதத்தை சார்ந்தது தாங்க. அதில் உள்ள இது ஒரு கேவ் தாங்க. இதுவும் இது பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். இந்த தூணை பார்த்தீங்களாங்க, எவ்வளோ அருமையாக அதை சிற்பமாக்கி செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ பெரிய தூணாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அம்சமாக இருக்குது பார்த்தீங்களா. ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய இந்துக்கள் கோயில் வந்து கிட்டத்தட்ட மொத்தம் 13லேருந்து ஒரு 20 வரைக்கும் ஒரு தடவை கட்டியிருக்காங்க. அது முடித்ததுக்கப்புறம் ஒரு 26லேருந்து ஒரு 29 கேவ் வந்து அது ஒரு ஆண்டாக கட்டியிருக்காங்க. ஒரு 2 தான் பிரித்து கட்டியிருக்காங்க. இதில் அதில் 17ஆம் நம்பர் கேவுங்க இது. இதுவும் இந்துக்கள் கேவ் தாங்க. இதுவும் பார்க்கவே அவ்வளோ அம்சமாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த வழியாக தாங்க நம்ம போனோம். ஆக்சுவலாக இப்போ நம்ம இருந்தது 17ஆம் நம்பர் கேவில் இருந்தோம். இது அப்படி இந்த நெட்டு தாங்க, இந்த நெட்டு ஃபுல்லாகவே கேவ் தாங்க. இது வந்து அடுத்து 18ஆம் நம்பர் கேவ். அது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமண மதத்தவர்களே கிட்டத்தட்ட ஒரு 4 கோவில் கட்டியிருக்காங்க இங்கே. அப்புறம் மௌத்த மதம் சொல்லி ஏதோ அப்போ இருந்திருக்காங்க. அவங்களுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 கோவில் ஏதோ கட்டியிருக்காங்க. அது இந்த நெட்டு தாங்க. அவ்வளோ பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு இருக்கிறது இது 19ங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 34 கோவில் கேவு தாங்க நம்மளுக்காண்டி இருக்குது. அதுதான் பார்க்க முடியும் போல், அதுக்கு மேலே பார்க்க முடியாது போலங்க. இது கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. சரி நம்ம உள்ளே போகிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு போகல. ஆனால் சின்னதாக இருந்த ஒரு கேவ் தான். சும்மா வெளியே நின்றே அப்படியே பார்த்தோம். யாருமே போகல, நாங்களும் அதுக்குள்ளே போகலங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்பர்